சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துல கடத்தப்பட்டிருக்கக்கூடிய 1.5 வயது குழந்தை 4 மணி நேரத்துல மீட்கப்பட்டது. 2 பேரை கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் குழந்தையை மீட்க 2 ஆட்டோ டிரைவர்கள் உதவியது பற்றிய ஒரு முக்கிய தகவல்கள் வெளியாயிருக்கு. அந்த தகவலை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலி வாயிலாக காண இருக்கிறோம். Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் நீலாவதி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவை சேர்ந்தவர் சுஜித் மண்டல், இவருடைய மனைவி சஞ்சனா. இந்த தம்பதி 1.5 வயது குழந்தையுடன் கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி மதியம் 1:30 மணி அளவுல சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துல டிக்கெட் கவுண்டர் அருகே நின்றுட்டு இருந்திருக்காங்க. அப்போது ரயில் நிலையத்துல நின்று அவர்களுடைய குழந்தைகளை 2 பேர் கடத்தி சென்றனர். கண்காணிப்பு கேமராவில பதிவான உருவத்தை வைத்து போலீசார் தீவிரமாக தேடி வந்தார்கள். இந்த கடத்தல் சம்பவம் மதியம் 1:30 மணிக்கு நடந்த நிலையில் அடுத்த 4 மணி நேரத்தில் குழந்தை சென்னை எண்ணூர் பகுதியில் மீட்கப்பட்டது. குழந்தையை கடத்திய 2 பேர் குழந்தையை விற்க பேரம் பேசிய நிலையில் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதன் பின்னாடி சுஜித் மற்றும் சஞ்சனா தம்பதியிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் கடத்தப்பட்ட குழந்தையை மீட்க ஆட்டோ டிரைவர் நந்தகுமார் மற்றும் அப்துல் ஆகியோர் தான் முக்கிய பங்காற்றியுள்ள விபரம் தெரிய வந்திருக்கு. இது பற்றி நந்தகுமார் கூறியதாவது: நான் வஉசி நகர் சுனாமி குடியிருப்பில் இருக்கிறேன். நான் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேன். குழந்தையை கடத்திய 2 பேரும் குழந்தையுடன் பாரிஸ் கார்னர்ல என்னை சவாரி கலைத்தனர். தேரடிக்கு செல்ல வேண்டும் என்றனர். நான் அவர்களை ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு தேரடிக்கு சென்று கொண்டிருந்தேன். ஆட்டோவில் அவங்க 2 பேருமே ரூ. 2 லட்சத்துக்கு போகும், 1.5 லட்சத்துக்கு போகும்னு பேசிட்டு வந்தாங்க. மேலும் அவங்களோட முகத்தை பார்க்கும்போது எனக்கு சந்தேகம் எழுந்தது. இதற்கிடையில தான் தேரடியில் ஆட்டோவில் இருந்து இறங்கியவர்கள் எனக்கு சவாரி காசை கூட தரல. இதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என சொல்லி நான் அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன். அப்போதுதான் தம்பி அப்துல் ஆட்டோவில் அவர்கள் தேரடியில் இருந்து நேதாஜி நகர் சுனாமி குடியிருப்புக்கு சென்றிருக்காங்க. அப்போது ரூ. 3000க்கு குழந்தையை விற்க முயற்சித்திருந்தது தெரிய வந்தது. அங்குள்ள சின்ன சின்ன பையன்களிடலாம் குழந்தை உள்ளது, 3000 ரூபாய் தான், உங்க அம்மா வாங்குவார்களா என கேட்டுட்டு இருந்தாங்க. இருவரும் மதுபானம் குடித்து கஞ்சா போதையில் இருந்தது போல் தெரிந்தது. நானும் அப்துலும் சேர்ந்து அவர்களை பிடித்து போலீசிடம் ஒப்படைத்தோம். குழந்தை மீட்கப்பட்டது. இருவரும் எந்த ஏரியா என்று தெரியவில்லை. ஆனால் ஒருவர் ஆட்டோ ஓட்டுவதாக மட்டும் கூறியிருக்கார் என்ற தகவலை அவர் தெரிவிச்சிருக்காரு. அதே போல ஆட்டோ டிரைவர் அப்துல் கூறுகையில், என் பெயர் அப்துல், நானும் எண்ணூரில் உள்ள சுனாமி குடியிருப்புல தான் இருக்கிறேன். தேரடியில இருந்தே என் வண்டியில 2 பேரும் ஏறினாங்க. என் வண்டியில இன்னொருவர் இருந்ததால் அவர்கள் எதுவும் பேசவில்லை. பாரதி நகர்ல நான் இறங்கி விட்டவுடன் அண்ணன் நந்தகுமார் வண்டிக்கு வந்து பணம் தரவில்லையா என கேட்டார். எனக்கு சவாரி காசை தரவில்லை. அப்போது இவர்கள் தான் குழந்தையை விற்பது போல் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நாங்க அனைவரும் சேர்ந்து அவர்களை போலீசிடம் பிடித்து ஒப்படைச்சிருக்கோம். இந்த வகையில் அப்துல் பல தகவல்களை வந்து தெரிவிச்சாரு. இந்த நிலையில தான் கடத்தப்பட்டிருக்கக்கூடிய குழந்தையை மீட்க உதவிய 2 ஆட்டோ டிரைவர்களுக்கும் போலீசார் மற்றும் பொதுமக்கள் தற்போது பாராட்டு தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில குழந்தை கடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த சம்பவத்துல 2 ஆட்டோ டிரைவர்கள் இணைந்து அந்த குழந்தையை மீட்பதற்கு பெரும் உதவி செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு செய்தியை பத்தி தான் இன்னைக்கு இந்த காணொலியில பார்த்திருக்கோம். இது போன்ற பல குற்ற சம்பவங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய Tamil Media வலைதளத்துடன் இணைந்திருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில வந்து சந்திக்கிறேன். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.